ஒரு நாள் நரி அளவுக்கு மீறி கத்திக்கொண்டே இருந்தது. நான் தான் காட்டின் ராஜா. என் சத்தத்தை கேட்டு எல்லாரும் ஓடணும் என்று பெருமைப்பட்டு குரைத்துக் கொண்டே இருந்தது. அதைக் கேட்ட முள்ளம்பன்றி சொன்னது, அதிக சத்தம் போட்டா யாரும் மதிக்க மாட்டாங்கயு. ஆனா நரி கேட்கல. அது இன்னும் சத்தமாக கத்தியது. அச்சமயம் நரிக்கு தும்மல் வந்தது. அச்சோ! ஆடு, மாடு, முயல் எல்லாரும் சிரிச்சாங்க. நரியின் குரல் போயே விட்டது. நரி மௌனமாய் நின்றது. Moral: அதிக சத்தம், அதிக பெருமை இரண்டும் நம்மையே சிக்க வைக்கும். ஒரு நாள் நரி அளவுக்கு மீறி கத்திக்கொண்டே இருந்தது. நான் தான் காட்டின் ராஜா. என் சத்தத்தை கேட்டு எல்லாரும் ஓடணும் என்று பெருமைப்பட்டு குரைத்துக் கொண்டே இருந்தது. அதைக் கேட்ட முள்ளம்பன்றி சொன்னது, அதிக சத்தம் போட்டா யாரும் மதிக்க மாட்டாங்கயு. ஆனா நரி கேட்கல. அது இன்னும் சத்தமாக கத்தியது. அச்சமயம் நரிக்கு தும்மல் வந்தது. அச்சோ! ஆடு, மாடு, முயல் எல்லாரும் சிரிச்சாங்க. நரியின் குரல் போயே விட்டது. நரி மௌனமாய் நின்றது. Moral: அதிக சத்தம், அதிக பெருமை இரண்டும் நம்மையே சிக்க வைக்கும்.